இனிய காலை வணக்கம். இன்றைய Tamil Panchangam. இன்று நவம்பர் மாதம் 10ஆம் தேதி, ஐப்பசி மாதம் 24ஆம் தேதி, தேய்பிறை சஷ்டி, இரவு 12:09 வரை, பின்பு தேய்பிறை சப்தமி. நட்சத்திரம் புனர்பூசம் மாலை 6:49 வரை, பின்பு பூசம். யோகம் சாத்தியம் பிற்பகல் 12:06 வரை, பின்பு சுபம். கரணம் கரசை பிற்பகல் 12:57 வரை, பின்பு வணிசை இரவு 12:09 வரை, பின்பு பத்திரை. இன்று சந்திராஷ்டமம் கேட்டை நட்சத்திரத்துக்கு பிற்பகல் 1:02 வரை, பின்பு மூலம் நட்சத்திரத்துக்கு. இன்றைய நேத்திரம் 2, ஜீவன் 0, வாரசூலை கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய சாத திதி சஷ்டி, அமிர்தாதி யோகம் நாள் முழுவதும். இன்றைய விசேஷங்கள்: இன்று சஷ்டி விரதம். நன்றி, வணக்கம்.